உத்தரப்பிரதேஷ் பிரயாக்ராஜ்னு சொல்லப்படுற பகுதியில ராஜேந்திர கேஷ்வானின்னு சொல்லப்படுற நபருடைய வீட்டை நோக்கி கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது நபர்களுக்கு மேல அந்த வீட்டை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. அப்படி அந்த வீட்டை நோக்கி வந்த சில நபர்களால அந்த வீட்டுக்கே தீ வைக்கப்பட்டதா அந்த ஊரை சேர்ந்த மக்கள் பலரால சொல்லப்படுது. அப்படி அந்த வீட்டையே சூறையாடி எரிக்கிற அளவுக்கு அந்த வீட்டுல என்ன நடந்ததுன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. சர்தாரி லாலுன்னு சொல்லப்படுற நபர் அலகாபாத்தை சேர்ந்தவரு. சிறு தொழில் வியாபாரியான இவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. மகனுக்கு திருமணம் முடிஞ்சு தன்னுடைய அம்மா அப்பா கூட தான் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இளைய மகளான அன்ஷிகாவுக்கு இருபத்தைந்து வயசு ஆகிறதால அவங்களுக்கும் திருமணம் நடத்தி முடிக்கணும்ன்ற முனைப்போட இருந்திருக்காரு. இதுக்காக பல இடங்கள்ல வரன் தேடிக்கிட்டு வந்திருக்காரு. அவருடைய நண்பர்கள் கிட்டையும் நெருக்கமான நபர்கள் கிட்டையுமே தன்னுடைய மகளுக்கு நல்ல மாப்பிள்ளை வரன் கிடைச்சா தனக்கு தெரிவிக்கும்படி சொல்லியிருக்காரு. அவர் நினைச்சபடியே பல இடங்கள்ல இருந்து அன்ஷிகாக்கு மாப்பிள்ளை வரன்கள் வந்திருக்கு. ஆனா தன்னுடைய மகளை வெகு தூரத்துல கொடுக்க கூடாதுன்ற எண்ணத்துல அந்த வரன்கள் எல்லாத்தையுமே தட்டி கழிச்சுட்டே வந்திருக்காரு. அந்த நேரத்துலதான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கிற பிரயாக்ராஜன் சொல்லப்படுற பகுதியில வாழ்ந்துட்டு வர்றவரு ராஜேந்திர கேசர்வானின்னு சொல்லப்படுற நபர். அந்த பகுதியிலேயே பல வருட காலமா தன்னுடைய குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. ராஜேந்திரன் அந்த பகுதியிலேயே தொழிலதிபரா வலம் வந்துட்டு இருந்தவரு. அவங்களுடைய பூர்வீக தொழிலான மரத்தால செய்யப்பட்ட பர்னிச்சர்களை வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவருக்கு மூத்த மகனான அன்ஷுன் சொல்லப்படுற நபரும் சிவானின்னு சொல்லப்படுற மகளும் இருந்து வந்திருக்காங்க. ராஜேந்திரனுடைய மூத்த மகனான அன்ஷு தன்னுடைய அப்பாவுடைய தொழிலை தான் அவர் கூட இருந்து உதவிகரமா கவனிச்சுட்டு வந்திருக்காரு. ராஜேந்திரனுடைய தொழிலை அவருக்கு சொந்தமான வீட்டுக்கு கீழ்ப்பகுதியிலேயே நடத்திட்டு வந்திருக்காரு. இந்த சூழல்ல தான் ராஜேந்திரனும் தன்னுடைய மூத்த மகனான அன்ஷுக்கு திருமணம் நடத்தி வைக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த சூழல்ல தான் சர்தாரி லாலுடைய அறிமுகம் ராஜேந்திரருக்கு கிடைக்குது. இரு வீட்டார்களுடைய விருப்பத்தோட தான் இவங்களுடைய திருமணம் நிச்சயிக்கப்படுது. அவங்க நினைச்சபடியே பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவங்களுடைய திருமணம் இரு வீட்டாருடைய சம்மதத்தோடவும் பெரிய அளவுல கோலாகலமாவும் பிரம்மாண்டமாவும் அந்த திருமணம் நடந்ததா சொல்லப்படுது. திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு அன்ஷிகா தன்னுடைய கணவர் கூட தன்னோட அம்மா வீட்டுல இருந்து தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு ஆயிரம் கனவுகளோடையும் சந்தோஷத்தோடையும் தன்னோட கணவர் கூட போயிருக்காங்க. அப்படி தன்னோட கணவர் வீட்டுல வாழ்ந்துட்டு வந்த அன்ஷிகாவுக்கு திருமணமாகி மூன்று மாதங்களுக்குள்ளவே பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா அன்ஷிகாவுடைய மாமியாரால தொடங்க ஆரம்பிச்சது. அதுக்கான காரணம் அன்ஷிகாவுடைய குடும்பத்தார்கிட்ட இருந்து மேலும் வரதட்சணை வாங்கறதுக்கான திட்டமா இருந்ததா சொல்லப்படுது. அப்படி திருமணமான கொஞ்ச நாட்கள்லயே அன்ஷிகாவுடைய மாமியாரும் மாமனாரும் அன்ஷிகாவுடைய குடும்பத்தார்கிட்ட இருந்து அதிகப்படியான வரதட்சணை வாங்கணுன்றதுக்காகவே அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க.
ஆரம்ப கட்டத்துல அன்ஷிகா இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லாமையே மறைச்சதா சொல்லப்படுது. தன்னோட மாமியார் தன்னை செய்யற கொடுமைகளை அவருடைய கணவரான அன்ஷு கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா அன்ஷுவோ தன்னோட மனைவிக்கு பேசுறதா இல்ல அம்மாக்கு சப்போர்ட் பண்றதான்றது தெரியாம பல நேரங்கள்ல அவர் மௌனமாவே இருந்து வந்திருக்காரு. இந்த சூழல்ல தான் அன்ஷிகாவுக்கும் அன்ஷுக்கும் அடிக்கடி அவங்களுடைய மாமியாரால பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சது. மாமியார் செய்யற கொடுமைகளை பொறுத்துக்கிட்ட அன்ஷிகா தன்னோட கணவர் எதையும் கேட்காம அமைதியா இருக்கிறத நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாத அவங்க உடனடியா அவங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இந்த கொடுமைகளை பத்தி தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் ஒரு முறை இரண்டு குடும்பங்களுக்குள்ளேயும் பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனைக்காகவே திருமணமான ஆறு மாதத்திலேயே அன்ஷிகா தன்னோட அம்மா அப்பா வீட்டுல கொஞ்ச காலத்துக்கு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு வந்த கொஞ்ச நாட்கள்லயே அன்ஷிகாவுடைய குடும்பத்தார் அன்சுவுடைய குடும்ப நபர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய மகளை மறுபடியும் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்படி போய் வாழ்ந்துட்டு வந்த அன்ஷிகாவுக்கு கொஞ்ச நாட்கள் மட்டுமே நிம்மதியா வாழ்ந்ததா சொல்லப்படுது. அதன் பிறகு மறுபடியும் அன்ஷிகாவோட மாமியார் கொடுமைகளை நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த சூழல்லையும் தன்னோட கணவரான அன்ஷு கிட்ட மாமியார் செய்துட்டு வர கொடுமைகளையும் துன்புறுத்தல்களையும் பத்தி தன்னோட கணவர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல தனக்கு நடக்கிற கொடுமைகளுக்கு நியாயம் கேட்க சொல்லி வற்புறுத்தி இருக்காங்க. இதனால கணவன் மனைவி இருவருக்குள்ளுமே மனக்கசப்பு ஏற்பட்டு பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்பட்டிருக்கு. மறுபுறம் அன்சிகாவுக்கு அதிகப்படியான மன உளைச்சலும் ஏற்பட்டிருக்கு. அன்சிகாவுக்கு மாமியார் கொடுமைகள் நடந்தாலுமே தன்னோட கணவர் தனக்கு எந்த விதத்திலையுமே சப்போர்ட்டா இல்லைன்றத அவங்க உணர ஆரம்பிச்சாங்க. இந்த சூழல்ல தான் அன்சிகா மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மதியம் மூன்றரை மணிக்கு மேல தூக்கு போட்டு இறந்து போயிட்டதா சொல்லப்படுது. அவங்க இறந்து போனது மூன்றரை மணிக்கு மேல இருந்தாலுமே அன்சுவோடைய குடும்பத்தாருக்கு இரவு தான் தெரிய வருது. அதுக்கான காரணம் அவங்களுடைய வீட்டுடைய தரைதளத்துல பர்னிச்சர் கடையும் முதல் தளத்துல மாமியாரும் மாமனாரும் தங்கியிருக்காங்க. இரண்டாவது தளத்துல அன்ஷிகாவுடைய நாத்தனாரான சிவானி தங்கி இருந்ததா சொல்லப்படுது. மூன்றாவது மாடியில தான் அன்ஷுவும் அன்ஷிகாவும் தங்கி இருந்திருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு சாப்பாட்டுக்கு கூட அன்ஷிகா வராமலே இருந்திருக்காங்க. அவங்க ஏன் வரலன்றத கூட அந்த வீட்டுல இருக்கிற நபர்கள் யாருமே அவங்களுடைய பெட்ரூம்க்கு போய் பார்க்காமலே இருந்திருக்காங்க. அன்ஷுவும் இரவு நேரமானதால தரைதளத்துல இருக்கிற அவங்களுடைய கடையை மூடிட்டு அவருடைய மூன்றாவது மாடியில இருக்கிற பெட்ரூமுக்கு போறாரு. அப்படி போனவரு ரொம்ப நேரமா அவங்க வீட்டு பெட்ரூம் கதவை தட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. ஏன்னா உள்பக்கம் தாழ்பால் போட்டதால அவரால் அந்த கதவை திறக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. உடனே தன்னோட மனைவி பெயரை பல முறைக்கு மேல கூப்பிட்டிருக்காரு. கதவை பல முறைக்கு மேல தட்டியுமே அன்சிகா கதவை திறக்காம இருந்திருக்காங்க. இதனால சந்தேகம் ஏற்பட்ட அன்சுக்கு அவருடைய பெட்ரூம் கதவையே உடைச்சி உள்ள போறாரு. அப்படி போய் பார்க்கும்போதுதான் தன்னோட மனைவி தூக்குல தொங்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாரு. உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்ததோட அன்சிகாவுடைய பெற்றோர்களுக்கும் தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த தகவல் கிடைச்சதுமே அன்சிகாவுடைய அம்மா அப்பா பதறி போய் அன்சிகாவுடைய மாமியார் வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்தவங்க தன்னுடைய மகளுடைய சடலத்தை பார்த்து கத்தி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அன்சிகாவுடைய மாமியார் மாமனார் இருவர்கிட்டையுமே தங்களுடைய மகளை திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறதா வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. இதுக்கு மறுப்பு தெரிவிச்ச அன்சுவோட குடும்பத்தினர் அன்சிகாவுடைய அம்மா அப்பா கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. அதோட அன்சிகாவுடைய சடலத்தையுமே அந்த வீட்டுல இருந்து எடுத்துட்டு போக சொல்லி வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. மறுபுறம் அன்சிகாவுடைய குடும்பத்தார்கள் ஒவ்வொரு குடும்பத்தாருக்குமே இந்த தகவல் தெரிய ஆரம்பிக்குது. இந்த தகவல் கிடைச்சதுமே உடனடியா அன்சிகாவுடைய மாமியார் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது நபர்களுக்கு மேல அன்சிகாவுடைய மாமியார் வீட்டை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. மறுபுறம் அன்சிகாவுடைய அம்மாவும் அப்பாவும் அவங்க மகளுடைய சடலத்தை அந்த வீட்டுக்கு கீழ்ப்புறத்துல இருக்கிற வழியிலேயே போட்டு சாலை மறியல்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. தங்களுடைய மகளுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்குமே தான் மகளை இங்க இருந்து தூக்கிட்டு போக முடியாது சொல்லி வாக்குவாதத்துல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் அந்த பகுதியை சேர்ந்த காவல் நிலையத்துக்கு இந்த சம்பவம் பத்தி தெரிய வருது. இந்த சூழல்ல தான் அந்த பகுதியில இருக்கிற மக்கள் அன்சிகாவுடைய குடும்பத்தார் மறியல் பண்ணிட்டு இருக்க இடத்துக்கு கூட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகுதி முழுவதுமே இந்த சம்பவம் தீ போல பரவ ஆரம்பிச்சது. இத தெரிஞ்சுகிட்ட மக்கள் அந்த இடத்துக்கு கூட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல தான் அன்சிகாவுடைய தாய் வழி உறவினர்கள் சில நபர்கள் ராஜேந்திரனுடைய வீட்டுக்கு தரைதளத்துல இருக்கிற பர்னிச்சர் கடைக்கு தீ வச்சு எரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸ் இந்த சம்பவம் தெரிஞ்சுக்கிட்டு அங்க வரத்துக்குள்ளவே ராஜேந்திரனுடைய தரைதளத்துல இருக்கிற பர்னிச்சர் கடையில தீ பிடிக்க ஆரம்பிச்சது. அந்த பர்னிச்சர் கடையில உட்டால செய்யப்பட்ட பொருட்கள் அதிகப்படியா இருந்ததால தீ ஜுவால போல எரிய ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாத அன்ஷிகாவுடைய கணவர் அவருடைய வீட்டுல இருந்தே பக்கத்து மாடிக்கு எகிரி குதிச்சு தப்பிச்சு போயிட்டதா சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் உடனடியா தீயணைப்பு வீரர்களை வர வைக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளவே தீ அதிகப்படியா பிடிக்க ஆரம்பிச்சது. அந்த வீடு முழுவதுமே தீ பிடிச்சு எரிய ஆரம்பிச்சது. இந்த சூழல்ல தான் முதல் தளத்துல இருந்த அன்ஷிகாவுடைய மாமியாரும் மாமனாரும் தரைதளத்துக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதிகப்படியான தீ ஏற்பட்டதால முதல் தளத்திலேயே அவங்க மாட்டிக்கிட்டதா சொல்லப்படுது. அந்த இடத்தை விட்டு வெளியாகி தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக பல போராட்டங்களை நடத்திருக்காங்க. ஆனா கட்டுப்பாட்டை மீறி தீப்பிடிச்சு எரிஞ்சதால அவங்களால வெளியே வர முடியாம அவங்களுடைய ரூம்லயே உடல் கருகி இறந்து போயிருக்காங்க. இரண்டாம் தளத்துல இருந்த அன்ஷிகாவுடைய நாத்தனாரான சிவானி அவங்க இருந்த ரூமுக்கு பக்கத்துல இருந்த ஜன்னல் வழியா எகிரி குதிச்சதா சொல்லப்படுது. பல தீக்காயங்களோட தான் அவங்க உயிர் பிழைச்சதாவும் தெரிவிச்சிருக்காங்க. போலீஸும் தீயணைப்பு வீரர்களுமே பல போராட்டங்கள் நடத்தியுமே அன்சிகாவுடைய மாமியாரையும் மாமனாரையும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதா சொல்லியிருக்காங்க.
இதற்கிடையில அன்சிகாவுடைய குடும்பத்தாரும் அதே இடத்துல பல பிரச்சனைகளை செய்து வந்ததா சொல்லப்படுது. அங்க இருந்த காவல்துறையினர் அன்சிகாவுடைய குடும்பத்தார்கிட்டையும் அந்த ஊர் மக்கள் கிட்டையுமே பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தாங்க. பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகுதான் அந்த பகுதி போலீஸுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்ததா சொல்லப்படுது. தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த வீட்டுல எரிஞ்சிக்கிட்டு இருந்த தீ அணைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு முதல் தளத்துல உடல் கருகி இறந்து போன அன்ஷிகாவுடைய மாமியார் மாமனார் இரு உடல்களையுமே போலீஸ் மீட்டெடுத்திருக்காங்க. அதே நேரத்துல அன்சிகாவுடைய உடலையும் மீட்டு மூன்று உடல்களையுமே பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. தீ காயங்களோட உயிர் பிழைச்ச அன்சுவையும் சிவானியையும் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அவங்களுடைய உடல் நலம் ஓரளவுக்கு தேர்னதுக்கு பிறகு அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில சிவானியோடைய தாய் வழி உறவினர்கள் தான் தன்னோட வீட்டுக்கு தீ வைத்ததா சொல்லியிருக்காங்க. ஆனா சிவானியோட குடும்பத்தார்கள் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கவே போலீஸ் தீவிர விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில கிட்டத்தட்ட இந்த சம்பவத்துல இருபதுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டிருக்கிறதா போலீஸ் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த இருபது நபர்கள்ல முக்கியமான நபர்கள் ஏழு பேர் தான் இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறதும் தெரிய வந்தது. அவங்கள உடனடியா கைது பண்ணி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தியிருக்காங்க. போலீஸ் சம்பவம் நடந்த வீட்டை ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அதுக்கான காரணம் அன்ஷிகாவுடைய அம்மா அப்பாவும் உறவினர்களும் அன்ஷிகாவுடைய மரணம் திட்டமிடப்பட்ட கொலைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அன்ஷிகாவுடைய கைகள்ல காயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதோட தன்னுடைய மகளை அடிச்சு துன்புறுத்தி தூக்குல தொங்க விட்டதா அவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்காக அன்சு கிட்ட தீவிர விசாரணைய நடத்திட்டு வராங்க போலீஸ். தான் மகளுடைய மரணம் திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட கொலையா பதிவு செய்யப்படி கோரிக்கை எழுப்பியிருக்காங்க. ஆனா போலீஸ் தீவிர விசாரணைக்கு பிறகுதான் இந்த சம்பவம் கொலையா இல்ல தற்கொலையா தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. அன்ஷிகாவுடைய குடும்பத்தார்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் மகளுடைய திருமண நாள் அன்னைக்கே அன்சுவும் அவருடைய அம்மா அப்பாவுமே தான் கிட்ட சண்டைகள் போட்டு பிரச்சனைகள் செய்ததா சொல்லியிருக்காரு. தன்னோட மக திருமணத்துக்காக பல்லாயிரக்கணக்கான பணத்தை தான் செலவிட்டு தான் செய்ததா சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு பணம் செலவிடப்பட்டுமே தன்னுடைய மகளை கூடுதல் வரதட்சணைக்காக தன்னுடைய மகளை சித்திரவதைகள் செய்து வந்ததா சொல்லியிருக்காங்க. பல முறை அன்ஷிகாவை அவங்களுடைய மாமியார் தாக்கி அதுல காயங்கள் ஏற்பட்டதாவும் அன்ஷிகாவுடைய அம்மா அப்பா போலீஸோட விசாரணையில சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அன்ஷிகாவுடைய கணவரும் அன்ஷிகாவுக்கு அதிகப்படியான மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறதா போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருந்தாங்க. மறுபுறம் அன்ஷிகாவுடைய நாத்தனாரான சிவானி தன்னுடைய அம்மா அப்பாவை திட்டமிட்டு கொல்றதுக்காகவே தான் வீட்டுக்கு தீ வச்சு எரிச்சதா போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க.
இந்த சம்பவம் அந்த பகுதி மக்கள் கிட்ட பெரும் பரபரப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. போலீஸ் இந்த வழக்க பல கோணங்கள்ல விசாரிச்சுட்டு வராங்க. அதே நேரத்துல அன்ஷிகாவுடைய மரணம் தற்கொலையா கொலையான்றத பத்தியும் தீவிர விசாரணைய நடத்திட்டு வராங்க. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் இந்த வழக்க பத்தின கூடுதல் தகவல்கள் தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. அட்டாப்சிக்கு அனுப்பப்பட்ட மூன்று உடல்களையுமே அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த உடல்களை நல்லபடியா நல்லடக்கமும் செய்து முடிச்சதா போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல்கள் வெளியாகும்னு போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கு பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you. நம்ம சேனலுக்கு புதுசா பார்க்க வர வியூவர்ஸ் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற ஒரு ஒரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.